சங்கீதம் பாடிடும் சிங்கார கலைவானிலே.
சிங்கர சோலையில் சங்கீதம் பாடிடும் செந்தமரை வாணியம் அமணியா.
சிங்கார சோலையில் சங்கீதம் பாடிடும் சிங்கார சோலையில் சங்கீதம் பாடிடும் செந்தாமரை வானிலே.
வெள்ளை தாமரை புவனிலே இருப்பால் வேந்தர்கள் வணங்கிடும். ஆ ஆ.
வெள்ள தாமரையில் வீட்டிருப்பான்.
வெள்ளை தாமரை புவனிலே இருப்பால் வேந்தர்கள் வணங்கிடும் வெந்தமரை வாணியே என் தாயே வெந்தமரை வாணியே.
செந்தாமரை வானிலே என் தாயே செந்தாமரை வானிலே.
இசையோடு கவி பாடும் கலைவாணியே அதை கேட்பவர் மதிமயங்கும். ஆ ஆ.
ஆ
இசையோடு கவி பாடும் கலைவாணியே அதை கேட்பவர் மதிமயங்கும். கல்யாணியே கல்யாணியே கல்யாணியே.
இசையோடு தன்னை புறத்த கலைவாணியே. ஆ
ராகதாளம் பல்லவி எனும் மேலாம் முழங்கி வர
ராகதாள பல்லவி மேல மேலம் முழங்கி வரும்.
ராகமோ தாளமோ மேலாம் முழங்கி வர
ராகமும் மேலம் முழங்கி வரும்.
ராகமோ தாளமோ மேலாம் முழங்கி வர சிங்கார தோலையில் சங்கீதம் பாடிடும் தென்னாமரை வாணிய அமணிய.
தாயா. வணக்கம் அன்பு சார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கும் எனதருமை மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் அருமை அண்ணன் ஜெயக்கண்ணன் கலை குடும்பத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை இனிதே தெரிவிக்கின்றேன். நன்றி, நன்றிகள் தான். வணக்கம், வணக்கம் பல. ஹலோ ஹலோ. எடுதந்தானடி தில்லையிலே அதை பட வந்தேனவன் எல்லையிலே.
பலே.
இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமறை கூறிடும் அறநெறி கூடு எடுதந்தானடி தில்லையிலே.
எடுதந்தான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமறை கூறிடும் அறநெறி கூடு எடுதந்தானடி தில்லையிலே.
எடுதந்தான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எடுதந்தான் அடி தில்லையிலே.
எட்டிலும் மூவரை எழுத வைத்தாய் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தாய்.
எட்டிலும் மூவரை எழுதி வைத்தாய் அந்த பாட்டையும் மூவரை பாடி வைத்தாய்.
எட்டிலும் மூவரை எழுத வைத்தாய் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தாய். நாட்டையும் தமிழையும் வள வைத்தாய், நாட்டையும் தமிழையும் வள வைத்தாய். இங்கு நமக்கென்றே உள்ளதை வழங்கிவிட்டாய், நமக்கென்றே உள்ளதை வழங்கிவிட்டாய்.
எடுதந்தான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எடுதந்தான் அடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவனும் இல்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடுதந்தான் அடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
படவ
இறைவன நாட
இன்னிசை பாடு திருமறை கூறிடும் அறநெறி கூடு எடுதந்தான்.
எடுதந்தான் அடி தில்லையிலே.
அப்பரோ சுந்தரரோ சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவரமே. அப்பரோ சுந்தரரோ சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே இங்கு செப்பிடும் சோழனே தனி குலமே. எடை தந்தான் அடி தில்லையிலே அதை பட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாடு இன்னிசை பாடு திருமறை கூறிடும் அறநெறி கூடு எடுதந்தான் தில்லையிலே.
எடுதந்தான் அடி தில்லையிலே.
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டையில் 1008 ஐயன்மார்களுக்கும் தலைமகனாக அன்னத்துளசி என்ற பெண்ணை மணமுடித்து நானோ சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். அப்படி வாழ்ந்து வந்தாலும் எங்களுக்கோ திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை செல்வம் இல்லை. அப்படி குழந்தை இல்லாத காரணத்தினால் நாங்கள் போகாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வங்களே இல்லை. இருந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. அப்படி இருக்க என்னுடைய நாட்டில் வாழக்கூடிய நாட்டு மக்கள் அனைவரும் எங்களை பார்த்து மக்கள் எல்லா பாவி மாம்பாவி, பிள்ளை எல்லா பாவி பெரும்பாவி என்று பேசுவதையும் ஏசுவதையும் கேட்டு நானும் என்னுடைய மனைவியான அன்ன துளசியும் அழுத வண்ணமாக அமர்ந்திருந்தோம். அப்பொழுது அரண்மனையில் அப்படி அமர்ந்திருக்கின்ற வேளையில் 1000 விட்டு ஐயன்மார்களும் ஒன்றாக சேர்ந்து வந்து, மன்னா எதற்காக கவலைப்படுகின்றீர்கள் மன்னா? ஒன்றுக்கும் கவலை வேண்டாம். நீங்களோ எத்தனையோ தெய்வங்களை வணங்கி இருக்கலாம், எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்றிருக்கலாம். இருந்தாலும் நம்முடைய குலக்கடவுள் என்று சொல்லப்பட்டு ஸ்ரீரங்க ரங்கநாதரை வணங்கினால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் உண்டாகும் என்று எடுத்துச் சொன்னார்கள். அப்பொழுது ஆகட்டும் என்று சொல்லி 1000 விட்டு ஐயன்மார்களை அழைத்துக் கொண்டு புறப்பட்டோம் ஸ்ரீரங்கம். எப்படி என்றால், புத்தூர் அக்ரகரம் அக்ரகரம் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
புத்தூர் அக்ரகரம் அக்ரகரம் நல்ல புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
நாங்கள் புத்தூர் அக்ரகரம் அக்ரகரம் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
ஏ புத்தூர் அக்ரகரம் அக்ரகரம் நல்ல புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா.
நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் வந்து வந்தோம்.
நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் வாழ்ந்து வாரோ.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கோடி ஒன்று கோடி நாங்கள் அன்புடனே வாழ்ந்து வரோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அனைவருமே வாழ்ந்து வாரோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் ஸ்ரீரங்கம் நெர்வெடுத்து நெர்வெடுத்து நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
நாங்கள் ஸ்ரீரங்கமும் நேர்வீடித்து நேர்வீடித்து நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
புத்தூர் அக்ரகரம் அங்கே புதுச்சேரி நல்பேட்டையா.
புத்தூரு அக்ரகரம் நல்ல புதுச்சேரி நல்பேட்டையா.
அங்கே புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள் புதுச்சேரி நல்பேட்டையில் நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் அன்புடானே வாழ்ந்து வரோம் நாங்கள் அன்புடானே வாழ்ந்து வரோம். 1000 மீட்டர் ஐயன்மார்கள் ஒன்றாக சேர்ந்து நேராக ஸ்ரீரங்கம் சென்று அங்கு யாகங்களை செய்தோம். எப்படி என்றால், அத்தை மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் அத்தை மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம் லிங்கம் செய்தோம்.
நாங்கள் சேத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவலிங்கம் உண்டு செய்தோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஐயா.
நாங்கள் சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் செய்தோம் ஐயா.
ஆத்து மணல் எடுத்த அழகான லிங்கமும் சேர்த்து மணல் எடுத்து ஸ்ரீரங்க ரங்கநாதரையும் செய்தோம். அப்படி செய்த அந்த லிங்கங்களுக்கு எதை கொண்டு பூஜைகள் செய்தோம் என்றால், அப்படி செய்த லிங்கங்களுக்கு எதையெல்லாம் கொண்டு பூஜைகள் செய்தோம் என்றால் இதோ சொல்கின்றோம். மல்லிகையா மல்லிகையா மலர் எடுத்து மலர் எடுத்து மலர் பூஜை மலர் பூஜை செய்து வந்தோம்.
மலரெடுத்து மலரெடுத்து அந்த மல்லிகையே மலரெடுத்து ஐயா மலரெடுத்து அந்த மாதம் ஒரு பூஜைகளும் செய்து வாரோ.
மலர் எடுத்து மலர் எடுத்து செண்பகத்தால் செண்பகத்தால் மலர் எடுத்து மலர் எடுத்து சிவபூஜை சிவபூஜை செய்து வந்தோம்.
மலரெடுத்து மலரெடுத்து நாங்கள் செம்பகமே செம்பகமே மலரெடுத்து மலரெடுத்து அந்த சிவபூஜை சிவபூஜை செய்து வாரோ.
மலர் எடுத்து மலர் எடுத்து மல்லிகை மலர் எடுத்து மலர் பூஜையும் செண்பக மலர் எடுத்து சிவபூஜையும் செய்து வந்தோம். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஆகாய மார்க்கமாக எலுமிச்சங்கனியாகப்பட்டது என்னுடைய கரத்திலே விழுந்தது. என்ன ஆச்சரியம்! நாம் பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் எலுமிச்சங்கனியாகப்பட்டது நம்முடைய கரத்தில் விழுகின்றதே, இது நல்லதா இல்லை கெட்டதா என்று ஒன்றுமே புரியவில்லையே. என்ன செய்வது என்று 1008 ஐயன்மார்களையும் அழைத்து கேட்கின்ற பொழுது 1008 ஐயன்மார்களையும் எடுத்துச் சொன்னார்கள். என்னவென்றால், மன்னா, ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் மன்னா, இந்த ஸ்ரீரங்க ரங்கநாதராகப்பட்டவர் உங்களுக்கு அருள்பாலித்து விட்டார் மன்னா, அருள்பாலித்து விட்டார். இந்த எலுமிச்சங்கனியாகப்பட்டதை எடுத்துச் சென்று தாங்களது மனைவியான அன்னத்துளசி கரத்தில் கொடுங்கள், இரண்டாக பிளந்த இருபடும் சாப்பிடுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் உண்டாகும் என்று எடுத்துச் சொன்னார்கள். அப்பொழுது அப்படியா, அப்படியே ஆகட்டும் என்று எடுத்துச் சென்று என்னுடைய மனைவியின் கரத்தில் கொடுக்க, என்னுடைய மனைவியோ இரண்டாக அறுத்து இருவரும் சாப்பிட்டோம். அப்படி சாப்பிட்ட பிறகு 10 மாதங்களில் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அப்பொழுது அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நமக்கோ திருமணமாகி நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. என்னவளுக்கு என்ன பெயர் சூட்டலாம், என்னவளின் ஜாதகமாகப்பட்டது எப்படி இருக்கின்றது என்பதை கணித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக நானோ அரண்மனை ஜோதிடரை வரவழைத்து, ஜோதிடரே, இந்த பெண் குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டலாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் ஜோதிடரே என்று சொல்ல, அன்னவரோ எடுத்துச் சொன்னார். எப்படி என்றால், மன்னா, ஆரியப்பு ராஜனுக்கும் அன்ன துளசிக்கும் மகளாக பிறந்த காரணத்தினாலும், என்னவளோ ஆரியகுலத்தில் பிறந்த காரணத்தினாலும், கொடி சுத்தி மாலை சுத்தி பிறந்த காரணத்தினால் இன்னவளுக்கு ஆரிய மாலா ஆரிய மாலா என்று பெயர் சூட்டுங்கள் என்று எடுத்துச் சொன்னார். அப்பொழுது ஆரிய மாலா என்று பெயர் சுட்டுங்கள் மன்னா என்று எடுத்துச் சொல்லு. அப்படியே ஆகட்டும் என்று ஆரிய மாலா என்று பெயர் சுட்டி இன்னவளின் ஜாதகமாகப்பட்டது எப்படி இருக்கின்றது கணித்து சொல்ல வேண்டும் ஜோதிடரே என்று சொல்லு. அப்பொழுது அரண்மனை ஜோதிடராகப்பட்டவர் ஜாதகத்தை கணித்து பார்த்துவிட்டு, மன்னா, இந்த பெண் பிறந்த நேரத்தில் எக்குறையும் இல்லை, நீங்களோ நீண்ட ஆயுளோடு வாழ்ந்திருப்பீர்கள், செல்வ செழிப்போடு வாழ்ந்திருப்பீர்கள் மன்னா. ஆனால் ஒரே ஒரு குறை உள்ளது மன்னா, குறை உள்ளது என்று எடுத்து சொன்னார். அப்பொழுது என்ன ஆச்சரியம், இந்த பெண் குழந்தை நமக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்திருக்கின்றால் இன்னவளின் ஜாதகத்தில் குறை உள்ளதா? என்ன குறையாக இருக்கும், என்ன குறையாக இருக்கும் ஜோதிடரை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொல்ல. அப்பொழுது மன்னா, இந்த பெண் குழந்தை பிறந்த நேரத்தில் பாச்சூர்நத்தம் பழந்தாமலை மெட்டில் வல்லத்து மகாளியின் ஆலயத்திற்கு முன்பதாக ஒரு கழுமரம் பிறந்திருக்கின்றது மன்னா, ஒரு கழுமரம் பிறந்திருக்கின்றது. அந்த கழுமரம் எதற்காக பிறந்திருக்கின்றது தெரியுமா? இந்த பெண்ணாகப்பட்டவள் 16 வயது பருவ மங்கையாக இருக்கும் பொழுது ஒரு தேவகுமாரன் என்பவன் சிறையெடுத்து செல்வான். அப்படி சிறையெடுத்து செல்லக்கூடியவனை அந்த வல்லத்து மகாளியின் ஆலயத்துக்கு முன்பதாக கழுமரத்தை ஏற்றி கொல்லப்பட வேண்டும் என்பது விதியாக உள்ளது என்று சொன்னார். அப்பொழுது என்ன ஆச்சரியம், நாமோ 1008 ஐயன்மார்களும் இருக்கின்றோம். ஆனால் ஒரு தேவகுமாரன் சிறையெடுத்து செல்வதா? கூடாது. இதை எப்படியாவது தடுத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் நானோ என்னுடைய மகளை விட்டு பிரிய மனம் துடிந்து ஊருக்கு அப்பாலே அழகான அரண்மனைகளை கட்டினோம். எப்படி என்றால், 8 சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா அங்கே எருமெற மண்டபமா மண்டபமா,
எட்டு சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா நாங்கள் எறும்பெற மண்டகமா மண்டகமா.
அங்கே 10 சுத்து கல்கோட்டையாம் கல்கோட்டையாம் அங்கே பாம்பேற மண்டபமா மண்டபமா.
அங்கே 10 சுத்து கல்கோட்டையா கல்கோட்டையா நல்ல பாம்பேரத மண்டகமா மண்டகமா.
நாங்கள் அவாரம் காடு வெட்டி காடு வெட்டி நாங்கள் அல்ல கன வனங்கள் செய்தோம் வனங்கள் செய்தோம்.
காவல் வைத்து காவல் வைத்து நாங்கள் ககம் பரவாதையா கோட்டையிலே.
8 சுத்துகள் கோட்டை எறும்பேறாத மண்டபம், 10 சுத்துகள் கோட்டை பாம்புகள் ஏறாத மண்டபங்களை கட்டினோம். அப்படி கட்டிய மண்டபத்தில் என்னுடைய அருமை மகளை தங்க வைத்து அன்னவளுக்கு துள்ளி விளையாட தோழிமார்களையும் பற்றி விளையாட பந்துகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்தோம். அது மட்டுமா, அன்னவளை அப்படியே மீறி தேவகுமாரனாகப்பட்டவன் சிறையெடுத்து வந்து சென்று விடக்கூடாது என்பதற்காக அன்னவளின் அரண்மனைக்கு காவலாளிகளை ஏற்பாடு செய்தோம். எப்படி என்றால், கருப்புடையான் கருப்புடையன் காவலிலே காவலிலே
காவலிலே கற்புடையா கற்புடையா காவலிலே ஐயா காவலிலே காகங்களும் பர்வதைய கோட்டையிலே.
காவலிலே காவலிலே அந்த சிகப்புடையா சிகப்புடையான் காவலிலே காவலிலே சிட்டு நல்ல சிட்டு நல்ல பரபதையா.
காவலிலே காவலிலே அந்த சிறப்புடையா காவலிலே ஐயா காவலிலே அந்த சிட்டு கூட பர்வதைய கோட்டையிலே
காவலிலே காவலிலே நல்ல மதிலேறி மதிலேறி காவல் பார்க்க காவல் பார்க்க மன்ன நல்ல மன்ன நல்ல தலையாரியா.
காவல் பார்க்க காவல் பார்க்க அந்த மதிகரையில் காவல்களும் காவல் பார்க்க காவல் பார்க்க அந்த மன்னருமே மன்னருமே தலையறியா.
காவல் பார்க்க காவல் பார்க்க கருப்புடையான் காவலிலே காகம் பரவாது, சிகப்புடையான் காவலிலே சிட்டு பரவாது. மதிலேறி காவல் பார்க்க மன்னன் தலையாரி என்று சொல்லப்பட்ட 1000 காவலாளிகளை வைத்திருக்கின்றோம். அதையும் மீறி ஒருவன் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அரண்மனையை சுற்றி அகல பாதாளங்களை வெட்டி அதிலே தண்ணீரை விட்டு நீர்ப்பாம்பு, நீர் யானை, நீர் முதலை என்று சொல்லப்பட்ட விஷ ஜந்துக்களை எல்லாம் பெற்றிருக்கின்றோம். இருந்தாலும் என்னுடைய மகளாகப்பட்டவள் சந்தோஷமாக இருக்கின்றாளா இல்லையா என்பதை பார்த்து வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கட்டுக்காவல்கள் அனைத்தும் நன்றாக இருக்கின்றதா இல்லை குறை ஏதும் இருக்கின்றதா என்பதை அறிந்து வர வேண்டும் என்பதற்காக வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று 1008 ஐயன்மார்களும் ஒன்றாக சேர்ந்து அன்னவளை சந்தித்து அன்னவளை நலனை விசாரித்து வருவது வழக்கம். இன்றைக்கோ வெள்ளிக்கிழமை, ஆகவே புறப்பட்டு சென்று என்னுடைய மகளை சந்திக்க வேண்டும், அன்னவளின் நலனை பற்றி விசாரிக்க வேண்டும். இதோ இப்பொழுது 1008 ஐயன்மார்களையும் அழைத்து செல்ல வேண்டும். இப்பொழுது இதோ புறப்படுகின்றோம். அப்பா பாட்டு சுப்பா பட்டு நீங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்,
அப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
1000 பேர் ஒன்று கூடி நீங்கள், 1000 பேர் ஒன்று கூடி நீங்கள் அன்புடானே ஓடி வரோம்.
1000 பேர் ஒன்று கூடி நீங்கள் 1000 பேர் ஒன்று கூடி நீங்கள் அனைவருமே வரும் ஐயா.
சீரகாத்தே மாப்பிள்ளையோனிதான், சீரகாத்தே மாப்பிள்ளையோனிதான், சீக்கிரமாய் வரும் ஐயா, இதான் சீக்கிரமாய் வரும் ஐயா. இதோ எதிர்பார்க்கின்றேன் 1008 ஐயன்மார்களையும்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் அழகு பட்டு சோமம் செய்ய ஓடி வரோம்.
நாங்கள் அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்க ஆயிரங்க ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
சுப்பா பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள் ஓடி வரோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி எங்கள் அரியப்பூர் ராஜன் கோட்டை தேடி வரோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்கள் அரியபுராஜன் கோட்டை தேடி
ஆயிரங்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி நாங்க ஆயிரங்க ராஜா கோட்டை ராஜா கோட்டை.
அந்த புத்தூர் கோட்டை தேடி கோட்டை தேடி இந்த புண்ணியர்கள் தாளடப்போ தாளடப்போ.
வரோம். நாங்கள் புத்தூர் கோட்டை தேடி கோட்டை தேடி நாங்கள் பொடி நடைய தான் நடப்போ தான் நடந்தோ.
நாங்க ஓடிந்த வரோம் அப்பா வரோம் அப்பா.
மன்னரோட கேட்ட தேடி கோட்டை நாங்கள் மன்னவர்கள் தானடப்போ தானடப்போ.
நாங்கள் மன்னருமே கோட்டை தேடி கோட்டை தேடி நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
நாங்கள் ஓட்டம் பெருநாடையா பெருநடையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
நாங்க ஓட்டம் பெருநாடையா பெருநாடையா நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஓட்டம் பெருநடையா பெருநடையா நாங்க ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
நாங்கள் ஓட்ட பெருநடையா பெருநடையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
நாங்க ஓட்ட பெருநடையா பெருநடையா நாங்க ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஓட்டம் பெருநாடையா பெருநாடையா நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
அப்பா பட்டி சுப்பா பட்டி அழகு பட்டி சோமா செய்ய.
அப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் அழகு பட்டு சோமம் செய்ய.
அப்பா பட்டி சுப்பா பட்டி நாங்கள் அழகு பட்டி சோமா செய்யர்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்கள் அழகு பட்டு சோமம் செய்ய.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி இங்க ஆரிய போர் கோட்டை தேடி
அங்கே 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் ஆரிய பூராஜன் கோட்டை தேடி
புத்தூரு கோட்டை தேடி இந்த புண்ணியர்கள் தான் நடப்போம்.
கோட்டை தேடி நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
ஐயன்மார்கள்.
நாங்கள் ஓட்டல பெருநாடையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
அப்படி ஓட்ட நல்லோ பெருநடையா நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
நாங்க ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் ஓட்டல பெருநாடையா இப்போ ஓடி வரோம் ஐயன்மார்கள். அதுல பாருங்கோ, அது நான் சொல்ல போற விஷயத்துல பாருங்கோ, அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு ஆனந்தப்பட்டு சோகப்பட்டு சொல்லக்கூடிய நாங்கள்லாம் ஆயிரம் விட்டு ஐயமார்கள்.
எதுலுங்கோ சொல்லுங்கோ. சரி, ஆமா, ஆ ஆ
நான் அப்பப்பட்டு, இவாள் சுப்பாப்பட்டு, அங்கே உட்காந்துருக்கா பற்றி அவள் சோமனம் செய்யர்.
ஆ
இங்கே பாருங்க, இந்த எல்லாம் பூரா உட்காந்துருக்க போகிறோம், நம்ம ஐயர்வாள் தான் உட்காந்துருக்கா.
ஆமா ஆமா ஆ
இருந்தாலும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை எல்லாருமே ஒன்று கூடி நாங்களெல்லாம் ஆரியபுராஜ கோட்டைக்கு சென்று ஆடி பாடி சோமன் கொட்டதுக்கு பிறகு ஆரியமலை மகாராணியை சென்று பார்ப்பது வழக்கம்.
கூடி சென்று ஆமா வழக்கம்.
என்ன காரணம்? வெகு நாட்களுக்கு குழந்தை இல்லாமல் குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது யாரோ தேவகுமார் சிறையிருப்பான் சிறையிருப்பதான்னு சொல்லிட்டாங்க.
என்னப்பா? சரி, சிறை எடுப்பதாக இருந்ததாம். சரி,
யாரும் சிறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் கோட்டை கட்டி வளர்த்து வருகிறோம்.
ஆ
காவலெல்லாம் சிறப்பாக நடக்குதா என்று பார்ப்பது வழக்கம்.
ஆமா.
நாங்கள் ஆயிரம் வீட்டு ஐயர் மகள் வந்தாலும் இந்த இடம் சிறப்பாக இருக்கணும். யார் வரணும்?
யார் வரணும்?
ஸ்ரீரங்கத்து ஊழமுக்கள் நாராயண மாமா வரணும்.
மாமா வரணும்.
மாமா வரணும்.
மாமா கூப்பிடலாமா?
ம்
ஏன் மாமிங்களா, மாமா கூப்பிடலாமா? தலையாட்டுறீங்க, வாய் திறந்து பேச மாட்டேங்கிறீங்க.
எல்லாம் தூங்குறீங்க.
மாமி, மாமா கூப்பிடலாமா? கூப்பிட்டா தான் வேலை நடக்கு.
எழுப்பிட்டு
மாமா
மாமா.
இப்படி வாங்க வாங்க வாங்க.